80s 90s காலகட்டத்தில் ஆக்ட்ரஸ் mohini அவர்கள் ரொம்பவே பரிச்சயமான ஒரு நடிகை. அண்ட் இப்போ வரைக்குமே இவங்களுக்கான ஃபேன் பேஸ் அதிகம்தான். இவங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க, ஆக்சுவலாக சூரிய வம்சம் படத்தில் இவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு வந்தும் இவங்க வந்து அதை வந்து மறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சூரிய வம்ச படத்தில் பிரியாராமன் நடித்த ரோலில் தான் வந்து இவங்களை வந்து அணுகியிருக்காங்க விக்ரமன் சார். ஆனால் ஹீரோவுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி ரோல் நான் எதுக்கு பண்ணணும், எனக்கு தேவயானி ரோல் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டேன். ஆனால் அவர் வந்து தேவயானியை ஏற்கனவே நாங்கள் வந்து புக் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து பிரியாராமன் ரோல் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், இமேஜ் கிடைக்கும், நல்ல ஒரு ரோல் தான் இது அப்படின்ற மாதிரி சொன்னோம். பட் சொன்னாங்களாம், விக்ரமன் சார் வந்து சொன்னாங்களாம். பட் ஆனால் வந்து mohini அவர்கள் வந்துட்டு மறுத்துட்டாங்களாம். நெகட்டிவ் ரோல் நான் பண்ணேன்னா அதுக்கப்புறம் எனக்கு நெகட்டிவ் ரோல் தான் வரும், வில்லி ரோல் தான் எனக்கு வந்து கமிட் ஆவேன் தொடர்ந்து அப்படின்ற ஒரு பயத்தில் வந்துட்டு நான் வந்து வேண்டான்னு மறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? ஒருவேளை பிரியாராமன் ரோலில் mohini அவர்கள் நடித்திருந்தால் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.